ஓரியோவும் பிளாக்கி இன்னைக்கு ரொம்ப அழகாக விளையாடுறாங்க. ஆனால் விளையாடும் போது நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் பல்லாவது அவங்க மேலேயே பட்டுச்சுன்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிடும் இல்லையா? அதனால அப்புறம் ஓரியோவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்க இடத்துல ஏதாவது பல்லு பட்டுச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வச்சுருப்போம். ஆனால் அவங்க வந்து விளையாடுறத பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஆசையாக தான் இருக்குது இல்லையா? ரொம்ப நாள் ஆகுது இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டு. அதே மாதிரி ஓரியோ ரொம்ப அறிவு ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த கருப்பன் வெளியில போனால் ஓரியோ என்ன பண்ணுவோம் தெரியுமா? அங்கே அவன் எங்கே போயிருக்கானோ அங்கேருந்து கருப்பனை நல்லா அப்படியே ஒரு மாதிரி கத்தி கத்தி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுவான். அது மாதிரி நம்மளை வந்து கூப்பிடுவா, இந்த மாதிரி கருப்பன் வந்துட்டான் அப்படின்னு. நல்ல அறிவு ஜாஸ்தி ஓரியோவுக்கு. ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறான் கருப்பன். ஆனாலுமே எப்பயுமே இவன் வந்து வெளியில இருக்கா, கருப்பன் வீட்டுக்குள்ள இருக்கான் இப்பெல்லாம். அது மாதிரி கருப்பனுக்கு ரொம்ப பயப்படுறா இவ. அவன் வந்து சேட்டை பண்றது இதெல்லாம் வந்து அவளுக்கு வந்து சில நேரத்துல பிடிக்கல. அதாவது வந்து தூங்கும் போது சாப்பிடும் போது இதெல்லாம் வந்து அவளுக்கு பிடிக்கல. கருப்பா விட்றா, ஓரியோவை தொல்லை கொடுக்காதடா உங்க அம்மாவை. கருப்பா அம்மா தொல்லை கொடுக்கூடாது பாரு. அந்த மாதிரிங்க இவன் ராத்திரியில தூக்கத்துல பயங்கர சேட்டை பண்றாங்க. தூங்கவே விட மாட்டான். நம்மள வந்து வந்து கூப்பிடுறான், வந்து வந்து முத்தம் கொடுக்கறான், எழுப்புறான். ஆனா வாய் மட்டும் அதிகம் பேச மாட்டான். ஓரியோ அப்படி கிடையாது, நல்லா பேசும், சூப்பரா பேசும். அது வந்து எப்படின்னா வாயாலே சத்தம் போட்டு சத்தம் போட்டு நம்மளை கூப்பிடும். நம்ம ஒரு கண்ணு லைட்டா திறந்துருந்தா போதும், என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்பா, பால் வைக்க சொல்லுவா, பிஸ்கட் கேட்பா ஓரியோ. கருப்பனுக்கு அதெல்லாம் தெரியல, ஒண்ணுமே தெரியலங்க. அப்படி ஒரு மக்கு பிள்ளையா ரொம்ப சேட்டை பிடிச்ச பையனா இருக்கான். உன்னதான் சொல்றாங்கடா கருப்பா, இப்போ உங்க அம்மா விடுறியா என்ன? ரெண்டு பேரும் பாருங்க. அந்த மாதிரி வெளியில எங்கேயாவது போயிட்டு வந்தா ரெண்டு பேரோட அட்டகாசம் எனக்கு தாங்கவே முடியல. எனக்கு பயமா இருக்கு, இவங்க பல்லு மறுபடியும் எங்க நம்ம கையில காலில் பற்றுமுன்னு சொல்லிட்டு. உன்னதாண்டா சொல்றாங்க, எழுந்து ஒரே நீ எழுந்து ஒரேமா. சரி போதும் வாங்க, பால் வைக்கிட்டா குட்டி பையா. கருப்பா ஐயோ ஐயோ வாயை பாரு, வாயை பாரு, வாயை பாரு. டேய் போதும்டா, எழுந்துங்க மேல. இங்க வேற அம்மா போறேன் பாரு, அம்மா போட்டா, அம்மா வெளியில போறேன், அம்மா வெளியில போறேன். கொஞ்சம் காலையில ஒரு சின்ன வேலை இருந்துங்க. ஒரு 5 மணிக்கு விடிய காத்தால ஒரு சின்ன வேலை இருந்தது. பாப்பாவுக்காக நான் வெளியில கூப்பிட்டுட்டு போனேன். அவளை வந்து ஒரு இடம் கொண்டு விடணும், அதுக்காக நான் கூப்பிட்டுட்டு போனேன். எக்ஸாம் எழுதுறதுக்கு நேரத்தோட வெளியூருக்கு போகணும் அப்படின்னும் போது நான் கூப்பிட்டுட்டு போனேங்க. கூப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு 7 மணி விடிஞ்சு 7 மணி ஆயிடுச்சு. நான் வந்தா என்னை போட்டு அட்டகாசம் பண்ணிட்டாங்க ஒரு ரெண்டு பேரும். என் கையை காலை போட்டு கடிச்சு கடிச்சு எடுக்கிறாங்க, கீற மாட்டாங்க. அந்த மாதிரி நான் அது முத்து கொடுத்து நான் அந்த அப்படியே கூப்பிட்டு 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 நம்மளை அட்டகாசம் பண்றாங்க. எனக்கு பயமா இருக்குது எனக்கு. இப்போ அக்கா எல்லாமே எப்படி இருப்பீங்க? அக்கா ஊருக்கு போயிருக்காரு, என்ன பண்ணுவீங்க?
ஆ ஏய், ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? அக்கா, இவங்க அக்காவுக்கு வந்து இவங்களை வந்து விட்டு பிரியவே ஒரு நாள் கூட பிரிய மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பிரியணும்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளுக்கும் கஷ்டமா இருக்கு, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மறந்துடுவாங்க. இருந்தாலும் வந்தாங்கன்னா அவ வந்தானா தொலைஞ்சா, ஆனா இவ்வளோ பண்ற அட்டகாசத்தை. ஆ டேய் எவோரியா, மிருதக்கா எங்க? அக்கா எங்க? அக்கா ஊருக்கு போயிருக்கா. அக்கா ஊருக்கு போயிருக்கா தெரியுமா? டேய் கருப்பா, ரெண்டு பேரும் நீ அக்காவை இப்ப நீங்க வந்து பார்க்கல, நீங்க அக்காவை கேட்கல இல்லையா? கண்டுக்கல? சரி இருக்கட்டும், நீ பாரு, நீ பாரு. மிருது, நீ கேட்காதம்மா இவனோல, கருப்பனை கேட்காத, ஓரியாவை கேட்காத. ஓரியோ நல்ல பிள்ளை, கருப்பனை கேட்காத. கருப்பன் ரொம்ப சேட்டை பிடிச்ச பையனா இருக்கான். அவனுக்கு அடி கொடுக்கணுமா? பல்ல பாருமா பல்ல. ஏ விட்றா அவனை. இங்க பாருங்களேங்க என்ன அட்டகாசம் பண்றாங்கன்னு. ஒரே இடத்துலயே அவ்வளோ அட்டகாசம். எப்படி பார்த்தாலும் ஒரு 20 நிமிஷமாவது இவங்க அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நான் போய் சாப்பாடு செய்ய போறேன். என்ன உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? இல்லை நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இப்ப ரத்தம் வரப்போகுது பாரு ரெண்டு பேருக்கும். ஆ விளையாடுறீங்களா இல்லை அடிச்சுக்கிறீங்களா சொல்லுங்க. ஏய் தங்கம், ஓரியோ காலை விடுறி. கருப்பா, உங்க அம்மா எங்க போனாலும் நீ போவியா? இப்ப பாருங்க, கருப்பனை வந்து வெளியில கொண்டு விட்டுடலான்னு இருக்கும். ஆமா, இவன் அட்டகாசம் தாங்க முடியல, வெளியில தான் இவன். போறியாடா? வெளியில கொண்டு வந்து விட சொல்லிட்டாங்கங்க இவனை. இவனை வச்சுக்கிட்டு ஒன்னும் சமாளிக்க முடியல. கருப்பனை வெளியே போ, நீ வெளியே போ, வெளியில போ, வெளியில போ. நான் உன்னை இரு, நான் தூக்கிட்டு போய் வெளியே விட்டா நீ வெளியில போ, நீ ரோட்டுக்கு போ, நீ ரோட்டுக்கு போ. போறியா? ரோட்டுக்கு போறியா? ரோட்டுக்கு போறியா? போறியா ரோட்டுக்கு? இல்லைங்க, இவனை மறுபடியும் ரோட்டில் கொண்டு விட்டுலான்னு இருக்கேன். ஓரியாவை போட்டு ரொம்ப தொல்லை பண்றாங்க. ஓரியாவை நிம்மதியாவே இருக்க விட மாட்றான். ராத்திரியில அட்டகாசம் பண்றான். ராத்திரி நேரத்துல தூங்க மாட்றான். ஆமா, தூங்கவே மாட்றான். ஏய் ரோட்டுக்கு போ, எழுந்து எழுந்து, நீ எழுந்து ரோட்டுக்கு போ, போ ரோட்டுக்கு போடா. ஓரியாவை போட்டு ஏன்டா தொல்லை கொடுக்குற? உங்க அம்மா போட்டு ஏன் தொல்லை கொடுக்குற? ஏன் தொல்லை கொடுக்குற சொல்லு? எதுக்குடா தொல்லை கொடுக்குற? கொண்டு விட்டுடலாமாங்க இவனை? நீ யாராவது சொல்லுங்க, இவனை மறுபடியும் ரோட்டில் கொண்டு விட்டுடலாமா என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா கொண்டு விட்டுருவோம் நாங்க. இல்லை யாராவது கேட்டால் கூட கொடுத்துடலான்னு இருக்கோம். ஓரியாவை கொடுக்க மாட்டோம் நாங்கள், கருப்பனை கொடுத்துடலான்னு இருக்கோம். ஏன்னா கருப்பை தொல்லை தாங்க முடியலங்க. ஐயோ, தூங்கவே விட மாட்டாங்க. நம்மளை போட்டு அட்டகாசம் பண்றதே உனக்கு பெரும் இதாக இருக்கு. சேட்டை ரொம்ப. ஓரியோ சின்ன பிள்ளையில இப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சமத்தா சூப்பரான பிள்ளை. இப்பயும் சரி, ஒரு இடத்துல வந்து படுமானா அழகா படுப்பா. அவளுக்கு பசிச்சுதுன்னா ஒரு சத்தம் கொடுப்பா. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஆ பசிக்குதுன்னு. வெளியில விட்டோம்னா ஒரு சத்தம் கொடுப்பா, அவ உள்ள வர்றதுக்கு ஒரு சத்தம் கொடுப்பா. அந்த மாதிரி அழகான புள்ளைங்க, ரொம்ப ரொம்ப சொல் பேச்சு கேட்ட புள்ள. எங்களால வளர்க்கவே முடியலங்க இந்த கருப்பனை வச்சுக்கிட்டு. யார்கிட்டயாவது கொடுத்துடலான்னு இருக்கோம். யாருக்காவது கேளுங்க கருப்பை வேணும்னா. போறியாடா? போறியா சொல்லு.
போறான்னு நினைக்கிறேன். நீ கிளம்பு, நீ கிளம்பு. உன்னோட சாப்பாடு தட்டுலாம் எடுத்துக்கோ. உன்னோட சாப்பாடு தட்டு எடுத்துக்கோ. அது ஒன்று தான் உன்னோட ஏனமே. போய் எடுத்துட்டு போ. இரு, ஒன்று நான் கொண்டு போயிரு, ரோட்டில் விட்றேன் இரு. உன்னோட தட்டுலாம் எடுத்துக்கிட்டேன். நீ கிளம்பு கிளம்பு. யார் வீட்டுக்கு போறியோ போ. போறியா? ஐயோ ஐயோ. ஏய் அக்கா எங்கடா? மிருதக்கா எங்க? மிருதக்கா போ. இல்லை போ, ஊருக்கு போயிருக்கா போ. நீ எப்படி பாப்பன்னு பார்க்குறேன். ஆ ஏய் ஒன்றுதான்டா, எழுந்துங்கடா. எழுந்தவே மாட்றாங்க, விடவே மாட்றாங்க. ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எங்கே காயம்படும் என்ன ஆகும்னே தெரியாது. இவங்களை ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு முடியல. ஏய் நான் சமைக்க போறேன்டா, எழுந்து வாங்கடா. இன்னைக்கு மதியத்துக்கு இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பட்னி போடலான்னு இருக்காங்க. பட்னி தான் போடணும். அப்படி இல்லைன்னா வெறும் தயிர் சோறு மட்டும்தான் வைக்கணும். இவங்களுக்கு மீன் கறியெல்லாம் கொடுக்கக்கூடாது, முட்டையும் கொடுக்கக்கூடாது. தயிர் பாலை மட்டும் கொடுத்து இவங்களுக்கு வந்து அடக்கணும், அடி போடணும். மீன் கறி கொடுக்கறதுனால தானே திமிரு எடுத்து போயிருக்காங்க ரெண்டு பேரும். திமிருங்க. இதே மாதிரி தான் வந்து எப்போ டெய்லி நடக்குது. இதே மாதிரி ஒரு சண்டையோ விளையாட்டோ. ராத்திரிலையும் கட்டில் போட்டு உலுக்கி எடுக்கிறாங்க. கட்டில் போட்டு அப்படியே பிச்சு எடுத்துருவாங்க போல. சுரண்டி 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 கட்டில் பிச்சுறாங்க. இந்த கருப்பா என்ன பண்றான், இப்பெல்லாம் வர வர வந்து டாய்லெட் வெளியே போக மாட்டான். இவனுக்கு வந்து டாய்லெட் போகாதனாலே இவனை கொண்டு போய் ரோட்டில் விட சொல்றாங்க. சில நேரத்தில் வந்து வீட்டுக்குள்ளேயே போயிடுறான். வேலை கொடுக்குறான் அதிகமாக. ஓரியோ மேலே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட நம்ம சொல்ல முடியாது. அவ்வளோ தங்கமான பிள்ளை, தங்கமான புள்ள ஓரியோ. அந்த மாதிரி ஒரு புள்ள வளர்த்தா சரியா இருக்கும். இந்த மாதிரி வாழு பிள்ளைய வளர்க்கறதுல என்ன ஆகுது இப்போ? எனக்கு தான் வேலையை கொடுக்குறான் இவன் அதிகமாக. வாழு பிள்ளை கருப்பா தானே வாழு. கருப்பா நீ என்ன சொல்ற? ஓரியோ வீட்டில் இருக்க போறா, நீ ரோட்டுக்கு போற போ, எனக்கு தெரியாது. கிளம்பு கிளம்பு கிளம்பு, உன்னோட தட்டை எடுத்துட்டு கிளம்பு. உனக்கு துணிலாம் ஒன்றும் கிடையாது, நீ தட்டு மட்டும் தானே உனக்கு. போ, தட்டை மட்டும் எடுத்துட்டு கிளம்பு. அந்த மண் சட்டி தானே, போ எடுத்துட்டு போ. அதுவும் நிறைய பேர் சொல்லிருக்காங்க, மண் சட்டி ரொம்ப ஆடுது, ஆடாம பிள்ளைக்கு ஒரு பாத்திரம் கொடுங்கன்னு சொல்லிருக்காங்க. உனக்கு அந்த பாத்திரமும் தரமாட்டேன் நான் வாங்கி. நீ இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணினா. ம் கண்ணை பாரு, கண்ணை முட்டை கண்ணா. செய்யறதெல்லாம் சேட்டை, கடைசியில் அப்படியே முழிக்கிறது திரு திரு திருன்னு. சாப்பாடு மட்டும் உனக்கு வாழ்க்கையா இருக்கு இல்லடா உனக்கு. அடி பின்னி எடுக்கிற பாரு.